என்னம்மா, என்ன சண்டே ஸ்பெஷல், என்ன செய்ய போறீங்க?
கோழிக்கறிண்ணா.
கோழிக்கறியா?
ஆண்ணா.
ஆ, சூப்பர். உங்க பேர் என்னம்மா?
என் பேர் ஜெயந்திண்ணா.
ஜெயந்தியா?
ஆ.
என்ன ஊர் நீங்க?
நான் திருவான்மியூர்ண்ணா.
திருவான்மியூர்.
ஆ.
Okay, okay. Chicken என்ன செய்ய போறீங்க? சிக்கனை வச்சு?
சிக்கன் குழம்பு தான் செய்ய போறேன்.
சிக்கன் குழம்பா?
சிக்கன் குழம்பு தான், நார்மலா செய்யற மாதிரி தான்.
அப்படியா? எப்படி செய்றீங்கன்னு பார்க்கலாமா?
பாருங்கண்ணா. சிக்கன் வறுவல்.
அப்போ கூட நல்லா தான் இருந்தது. ரெண்டு மூணு தடவை தொலைஞ்சிச்சு. மறுபடியும் வீட்டுல இந்த வேலைக்கு போயிட்டு
எப்படி, எண்ணெய் நிறைய சேர்ப்பீங்களா நீங்க?
எண்ணெய் சேர்ப்பேண்ணா, கொஞ்சம் நிறைய இருந்தா கொஞ்சம் பெரட்டி சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்ண்ணா. சாப்பாட்டுல. நாங்க சப்புன்னு எல்லாம் செய்ய மாட்டோம், கொஞ்சம் காரம் சாரம் இருந்தா பிடிக்கும்.
காரசாரமா செய்வீங்களா?
ஆமா.
ஆ, ஆ. இப்போ உங்களுக்கு திருவான்மியூர்ல வீடு இருக்கா?
வீடு இருக்குது, நான் இப்ப வீடு கட்டி தர்றேங்க.
ஓகே. இப்போ பழைய வீடு இடிச்சிட்டு புது வீடு கட்டுறாங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. அது வரைக்கும் உங்களை நீங்க அங்க தங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, வேளச்சேரி சீட் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ, கொடுத்துருக்காங்க. ஆ, ஆ, ஆ.
அங்கதான் இருக்கிறோம். இத வந்திருக்கேன் மாமா வீட்டுக்கு பாக்குறதுக்கு.
மாமா வீட்டை பார்க்க வந்திருக்கீங்களா?
பாக்குறதுக்கு வந்திருக்கேன்.
ஓகே. உங்களை மாமா வீட்டுக்கு வந்தவங்கள விருந்தாளி சமைக்க கொடுத்தாங்களா?
விருந்தாளி சமைக்கிறதுக்கு இல்ல. நம்ம மாமா வீட்டுக்கு நம்ம உரிமையோட இருந்தா அது நம்மளுக்கு பிரச்சனை இல்ல.
Correct, correct, correct.
நம்ம மாமா நீ தூரமா உட்காரு, நீ வந்து செய்யாத சொன்னா நம்ம தூரமா உட்காரலாம். நம்ம மாமா எல்லாம் உரிமை கொடுப்பாரு. என் வீட்டுக்கு வந்தாலும் எங்க மாமாவும் சரி, எங்க மாமா பொண்டாட்டியும் சரி, வருவாங்க, போவாங்க, அதெல்லாம் பார்க்க முடியாது.
செய்வாங்க.
இன்னைக்கு ஒண்ணு மணி சொந்தம் இருந்தா நான் பார்க்க முடியும். எதுக்குமே நல்லதுக்கும் சரி, கெட்டதுக்கும் சரி, சொந்தம் இருந்தா பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். ஆமா, ஆமா, ஆமா.
நம்மளுக்கு அப்பா அம்மா இல்ல, மாமாங்க தான் கூட, ஒரே ஒரு தம்பி தான், வீட்டுக்காரரு. வீட்டுக்காரரு கூட பெரிய குடும்பம். நம்மளுக்கு அவ்வளவு பெரிய குடும்பம் இல்ல, நானும் என் தம்பி மட்டும்தான்.
அதனால நல்லா உரிமையா வந்து செய்றீங்க.
உரிமையா செய்வோம்.
சரிங்க.
அது எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
பேபி.
எப்படி பூண்டெல்லாம் நீங்க மிக்சியில் அரைக்க மாட்டீங்களா?
மிக்ஸி இல்லைண்ணா, நம்மளுக்கு மிக்சியோட கையில தட்டி போடுறது ருசி அதிகமா இருக்குண்ணா.
ஓஹோ.
மிக்ஸி எல்லாம் அவ்வளவு யூஸ் பண்ண மாட்டோம்.
யூஸ் பண்ண மாட்டீங்க. ஆ, ஆ.
நம்மளுக்கு எப்பவுமே கை தான்.
கை தான். சரிம்மா, இப்போ நாங்க கறி குழம்பு சமைக்கிறதுக்கும் நீங்க சமைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்க செய்யறதுன்னா நீங்க கையில மிக்சியில போட்டு நிறைய பொருளுங்க செய்வீங்க. நாங்க சிம்பிளா தான் வச்சு தக்காளி, வெங்காயம், பூண்டு, குழம்புத்தூள், மஞ்சத்தூள், முழுத்தூள், சிக்கன் குழம்பு தூள், அது வரைக்கும் சிம்பிளா செய்வேண்ணா.
ஓகே ஓகே. ஓகே. இந்த இஞ்சி எல்லாம் ஆட் பண்ண மாட்டீங்களா? இஞ்சி
இஞ்சில போட மாட்டேன் நான் அவ்வளோ.
ம்.
நாங்க அவ்வளோ இஞ்சி போட மாட்டோம். எங்களுக்கு பூண்டு தான் ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். பூண்டு தான் நம்ம தட்டி போடுவோம்.
ம் ம்.
இஞ்சி போடணும்னா நம்மளுக்கு நல்ல பொருள் இருக்கணும். வச்சு செய்யற மாரி மிக்ஸி இருக்கணும், இல்லைன்னா இது மாரி இருக்கணும். நம்ம இருக்கிறதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ற மாரி தான் நம்ம கிட்ட இருக்கும்.
ஏன்னா பூண்டு கொஞ்சம் அரையா பண்ணுறதோட பரவாயில்ல, சாப்பிடலாம். இஞ்சி ஒரு மாதிரி காரம் இல்ல?
ஆமா சார், பசங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம சாப்பிடுறது பெரிய விஷயம். குழந்தைங்க சாப்பிடணும் மெயினா. நம்மனா எப்ப வேணா கூட நம்ம எப்படி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்ல.
ம்.
பசங்க சாப்பிடறதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு சமைக்கிறோமே. இப்ப பசங்க சாப்பிட்டதானே அவங்களுக்கு திருப்தியா இருக்கும் நம்மளுக்கு.
Correct correct correct. வந்து நாங்க எல்லாரும் சாப்பிடுறது சிக்கன், மட்டன்.
நாங்களும் மாறிட்டோம், அவ்வளவுதான். அது கொக்கு குருவி எல்லாம் மாறிட்டோம். நாங்களே சிக்கன், மட்டன், இதோ அந்த எறா, அது மாரி தான் மீன் குழம்பு, நண்டு, அது மாரி தான் நாங்களும் சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்.
ஆனா அதிகமா நீங்க கறி குழம்பு சாப்பிடுவீங்களா?
அதிகமா சாப்பிடுவோம்.
கறி குழம்பு.
ரசம் செஞ்சாலும் இருக்கணும் ஒரு கறி குழம்பு, முட்டை இருக்கணும், கவுச்சி இருக்கணும், அவ்வளவுதான்.
கறி கவுச்சி இருக்கணும். ம் ம்.
ஒரு மீன் வறுத்தி அது தொட்டு.
ஏதோ ஒரு கோயில் குளமானா ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை இது மாதிரி வெளியே போற மாதிரி இருந்தா அன்னைக்கு ஒரு நாள் நாங்க கவுச்சு சாப்பிடுவோம்.
ம். சாப்பிட மாட்டீங்களா?
நீங்க இருக்கிற மாதிரி தான் நாங்களும் விரதத்துல சாப்பிட மாட்டோம்.
கோயிலுக்கு போற மாதிரி இருந்தா கறி சாப்பிட மாட்டீங்க? பரவாயில்லையே. ம், ம்.
கோயிலுக்கு போற மாதிரி தான் நாங்க கறி சாப்பிட மாட்டோம். மிச்ச நாளுக்கு கறி மீன் இல்லைன்னா தொண்டையில இறங்காது நம்ம வீட்டுக்காரங்களுக்கு.
இறங்காது. ம், ம், ம்.
அது மெயினா இருக்கணும் அவங்களுக்கு.
நல்லா அழகா நாங்கெல்லாம் ஒரு கிச்சன் ஒன்று இருக்கோம், கிச்சன்ல போய் அடைஞ்சு கிடப்போம். நீங்க நல்லா வெட்ட வெளியில அழகா அடுப்பு மூட்டி சமைக்கிறீங்களா?
ஆமா சார்.
பாக்குறதே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குது. ஆமாங்க, அடுப்புல தான் வந்து கேஸ் விட அடுப்புல தான் டேஸ்ட் அதிகம்.
ஆமா சார்.
அந்த மாதிரி வந்து சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஆடு, இது கோழி, நாய், பூனை எல்லாம் வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் வந்து அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
நாய் பூனை இருக்கும் சார்.
ம், ம்.
எங்க வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. நம்ம வேலைக்கு ஓடுறதுக்கே சரியா இருக்குது. நம்ம வயிற்று பொழுப்புக்கு ஓடுறதுக்கே கரெக்டா இருக்குது. இதே காலைல போனா ரெண்டு மத்தியானம் வரோம், சாயங்காலம் வரோம். இல்ல வந்து இந்த நேரத்துல சாப்பிட ஆக்குறோம்.
ம், ம்.
பாம்பு வராம பார்த்து
இந்த நேரத்துல வந்து அது சாப்பிட்டு ஆக்குறதுக்குள்ள மணி 7-8 ஆயிடும். கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தூங்கி எழுந்துச்சு மறுநாள் வேலைக்கு போவோம்.
என்ன வேலைக்கு போறீங்க?
நாங்க கார்பரேஷன் வேலையில என் வீட்டுக்காரர் செய்யுது சார்.
அப்படியா?
நான் கூட போவேன். இதை மணி வியாபாரத்தை பீச்ல நம்ம பாலவாக்கம் ஆட்சியில மணி கடை போடுறேன். ஏதோ ஒரு நாள் கடிக்கும், ஒரு நாள் கடிக்காது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நீங்க மணி வாங்கியாந்து மணி கோக்கு நீ தான் கோத்தீங்க?
நானே கோப்பேன் சார். லோன் போட்டு அப்புறம் வந்து மணி இது ட்ரெயின் டிக்கெட் போட்டு டெல்லிக்கு போய் மணி வாங்கிட்டு வருவோம்.
அப்படியே டெல்லி நீங்களே போயிட்டு வரீங்களா?
ஆமா சார், நாங்களே டெல்லிக்கு போயிட்டு வருவோம்.
பரவாயில்லையா, சூப்பர்.
நானே இப்பதான் போயிட்டு வந்தேன். டெல்லிக்கு போயிட்டு வந்து ஒரு 50,000 ரூபாய் சரக்கு வாங்கிட்டு வந்தேன். பஸ்ல கம்மி தான்.
நல்லா வதங்கிடுச்சாமா?
நல்லா வதக்கிடுச்சு.
அடுப்பு நல்லா ஜோரா எரியுது. எல்லாமே ஒண்ணா போட்டுருவீங்களா மசாலா எல்லாத்தையும்?
எல்லாமே போட்டுடுவேன்.
புளி ஊத்துவீங்களா? புளி ஊத்துவீங்களா நீங்க?
புளி ஊத்த மாட்டேனா, கோழி குழம்புக்கு லெமன் மேல ஊத்தி விடுவோம்.
லெமன் தான் ஊத்தி விடுவீங்க.
ஆமாண்ணா.
சில பேருக்கு நீங்க பிரியாணிக்கு புளி ஊத்துறீங்களா?
லெமன் இப்ப போட மாட்டேன், லாஸ்டா போடுவேன். நல்லா கொதிச்சு பதத்துக்கு வரும்போது நான் லாஸ்டா போடுவேன்.
லாஸ்டா போடுவீங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஜெயந்தினா.
ஜெயந்தி, ஜெயந்தி.
லாஸ்டா கொஞ்சம் பெப்பர் பொடி மேல போட்டு விடலாம்.
Okay, okay, okay. அதாவது ஜெயந்தி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த ஒரு கல்யாண வீடியோல பேசிருக்கீங்க. அந்த வீடியோல வந்து இவங்க சமையல் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால தான் நீ வந்து இன்னைக்கு சமைக்கிறீங்க.
ஆமாண்ணா, அது என்னோட நாத்தனார் பொண்ணு கல்யாணத்துக்கு.
அப்படியா?
ஆமாண்ணா.
பவித்ரா, பவித்ரா.
பவித்ரா என்னோட நாத்தனார் தான். ஏதோ ஒரு கல்யாணத்துல பேசினேன்.
இப்போ நிறைய பேர் வீடு இல்லாம இருக்காங்கல்ல? இன்னும் கொஞ்சம் பேர் வீடு இல்லாம இருக்காங்கல்ல?
ஆமாண்ணா, நிறைய பேர் வீடு இல்லாம தான் இருக்கிறாங்க. பாதி கல்யாணம் பண்ண ஜோடிக்கு வீடுக்குள்ள இல்லாம இருக்கிறாங்க. ஒரு வீட்டு ஒரு 10க்கு 15 ரூம்ல ஒரு அப்பா அம்மா இருப்பாங்களா, 4 பசங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு கல்யாணம் ஆன எங்க இருப்பாங்க? அதெல்லாம் எங்க யோசிக்கவே மாட்டாங்க. நாங்க எவ்வளவு பேர்கிட்ட சொன்னோம், எதுவுமே நடவடிக்கை எடுக்கல.
அதாவது இப்ப எத்தனை வீடு இருந்துச்சோ அந்த வீடு தான் கட்டுறாங்க.
அந்த வீடு தான் கட்டுறாங்க சார். இப்போ
இப்போ அந்த வீட்டுக்கு ஏற்கனவே பழைய வீடு கட்டும் போது அப்பா அம்மா எல்லாம் குழந்தை பிறந்து இப்ப அவங்க எல்லாம் பேரன் பேத்தி எடுத்துட்டு இருப்பாங்க.
பேரன் பேத்தி கூட எடுத்துட்டாங்க, அந்த வீட்டுல தான் இருக்கிறாங்க.
அங்க அப்படிதான் இருப்பாங்க. அப்ப எப்படி அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்க முடியாதுல்ல?
ரெண்டு பேர் இருக்க முடியாது. கொடுத்ததே 10க்கு 15 ரூம் தான் சொல்றாங்க.
சொல்றாங்க.
அந்த வீட்டுல நாங்க இப்ப இருக்கிறதே மூணு குடும்பம் இருக்கிறோம் இப்போ.
ஓகே.
அந்த மூணு குடும்பத்துல இவ்வளவு இவ்வளவு வீடு தான் கொடுக்குறாங்க. இப்ப நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுறோம் சார். அந்த வீட்டுல கவர்மெண்ட்ல வந்து ரெண்டு வீடுனா ரெண்டு வீடு தான் கட்டி தரேன்னு சொன்னாங்க.
சரி.
இப்ப நாங்க மூணு குடும்பத்துல ஒரு குடும்பம் இன்னொரு ரோட்ல நிக்க வைக்க முடியாதுன்னு சொன்னோம்.
ஆமா ஆமா.
சொன்னதுனால அவங்க என்ன சொன்னாங்க, சரிம்மா உங்களுக்கு ஓகேன்னா நான் மூணு ரூம் உங்களுக்கு பிரிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, சரி.
அந்த மூணு ரூம் பிரிச்சு கொடுத்தா கூட ஒரு யானை வைக்கிறதுக்கு இடம் இருக்கும்.
மூணு ரூம்னா சின்ன சின்னதா ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் படுக்க முடியும், அவ்வளவுதான்.
ஆமா சார், வேற என்ன பண்றது சார்? இப்ப ஒரு வீட்டுல மூணு பேர்னா அவங்களுக்கும் குடும்பம் ஆயிடுச்சு, அவங்களுக்கும் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்குன்னு ஒரு தனி இருந்தா தானே அவங்க ஒரு குடும்பம் நடத்தி பார்ப்பாங்க. இப்ப நம்மளுக்கு நம்ம முடியாது இல்ல சார்.
கரெக்ட்.
இப்ப நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா நமக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கும். சண்டை வரும், சந்தோஷம் வரும், துக்கம் வரும். அது நமக்குள்ள நம்ம நான் சோறுக்குள்ள முடிச்சுக்கிட்டா நம்மளுக்கு நல்லதுதான்.
Correct correct.
அது நம்ம ஒன்னா இருந்து ஒன்னா பண்ண முடியாது சார்.
ஆமா ஆமா. ஆனா இப்ப நிறைய பேர் இன்னமும் மரத்தடியில தான் இருக்காங்கல்ல, மரத்தடியில பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய தங்கி இருக்காங்கல்ல. அது வந்து எப்படி இப்ப கவர்மெண்ட் கரெக்டா கணக்கு எடுக்கணுமா, எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கு எடுத்து பண்ணணும்ல?
அப்படி இல்ல.
கவர்மெண்ட் கணக்கு எடுத்து பண்ணா நல்லதா நடக்கும். நல்லது நடந்தா நல்லதுதான்.
கவர்மெண்ட் எங்களுக்கு கணக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க கணக்கு எடுத்தா நீங்க ஒரே குடும்பம் தானே, நீங்க ஒரே குடும்பம் தானே, அதான் சொல்றாங்க சார்.
எல்லாம் ஒரே ஜாதிங்க, நீங்களாம்
உங்களுக்குள்ளே நீங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்க, அப்புறம் எப்படி நாங்க அட்ஜஸ்ட் பண்றது?
இப்போ நாலு பேர் நாலு பேர் படுக்கிறது, 10 பேர் எப்படி படுக்கிறது?
படுத்துதான் ஆகணும், வேற வழி இல்ல.
வேற வழி இல்ல.
ரூம் அவ்வளவுதான்.
அது நீ நாங்க சொல்ல முடியாது சார், நாங்க படுத்துதான் ஆகணும்.
படுத்தா சில பேர் வந்து படுக்க விருப்பம் இல்லாதவங்க வெளியே போய் புளியா மரத்தடியில அந்த மரத்தடியில போய் படுத்துறாங்கல்ல.
பாதி பேர் வந்து கடை போவாங்க, பாதி பேர் எங்கன்னா மெயின் ரோட் போவாங்க, பாதி பேர் வந்து வயசான ஆளுங்க, நம்ம வயசு பொண்ணுங்க மாரினால வீட்டுல விட்டுட்டு வயசான ஆளுங்க அங்க போய் மெயின் ரோட்ல போய் படுப்பாங்க.
போவாங்க. வீட்டுல போய் படுத்துக்கிறாங்க.
படுத்துதான் ஆகணும், வேற வழி இல்ல.
வழி இல்ல. அது எப்படி அது வந்து இருக்கக்கூடாதுனாக்கா கவர்மெண்ட் கரெக்டா கணக்கு எடுக்கணும். எத்தனை குடும்பம் இருக்காங்க, இல்ல எத்தனை குடும்பம் இருக்காங்க, எத்தனை வீடு தேவைப்படுறத கணக்கு எடுத்து பண்ணி தரணும். ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு 20 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வீடு கட்டினாலும் அதே எண்ணிக்கை தான், எண்ணிக்கை தான். 10 வீடு இருந்தா அந்த 10 வீடு தான் கட்டுறாங்க.
64னா 64 61னா 61 தான் அந்த காலத்துல போட்டது.
64 தான்.
ரூல்ஸ் மாத்த மாட்டேங்கிறாங்க.
மாத்த மாட்டேங்கிறாங்க. அப்ப எம்ஜிஆர் கட்டது இல்ல அப்போ?
மாத்த மாட்றாங்க. ஆமா சார், எம்ஜிஆர்
இருந்திருந்தா
அது எம்ஜிஆர் கட்டின இடம் தான் அது. அதனாலதான் எங்களுக்கு இன்னுமே தெருத்த விடாம ஹவுசிங் போர்டு கட்டும் போது எங்களுக்கு ஒண்ணு தெருத்தல முடியாது. அது ஏன்னா பெரிய அதிகாரி அப்பவே எங்களுக்கு பதிவு பண்ணி விட்ட இடம் அது.
அப்பெல்லாம் பட்டா கொடுத்துட்டாங்களா உங்களுக்கு?
பட்டா கொடுக்கல சார், மண்வேரி இருக்குது. இந்த வீடு கட்டி முடிச்சு பட்டா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
Okay okay okay.
பட்டா கொடுத்தா நல்லதுதான் சார்.
நல்லதுதான். பட்டா கொடுத்தாதான் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி.
நிம்மதி.
ஆமா. இப்போ வந்து புது வீடு, பழைய வீட்டுல இடிச்சிட்டாங்களா இப்போ?
இடிச்சிட்டாங்க சார்.
ஓகே.
இடிச்சிட்டு இப்ப மண்ணு வாட்டி இப்ப வந்து அளந்திருக்காங்க. அளந்து கட்டுறாங்க சொல்லிருக்காங்க. நாளைக்கு தான் போய் பார்க்கணும் வீட்டுக்கு.
பார்க்கணும்.
போய் பார்த்தா தெரியும்.
அது வரைக்கும் நீ டெம்பரரியா தங்கறதுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா?
ஆமா சார், வேளச்சேரியில
வேளச்சேரி.
சீட்டு போட்டதா?
பாம்பு தான் வருது, நிறைய பாம்பு வருது, தேன் வருது.
அங்கேயா?
டிபார்ட்மெண்ட். ஆமா சார்.
பாருங்க, ஆமா, காடு தானே அந்த பக்கம்?
காடுதான். அது புளுடூத் இடம்னால அங்க வந்து நிறைய பாம்புங்க, அந்த தேனுங்க, பூச்சிங்க, வண்டுங்க
எல்லாம் வருது.
வராது, நம்ம இருக்கிற இடத்துல வராது. நான் இருக்கிறனால வராது. நான் இருக்கிற இடத்துல யாரும் வராது. நான் விஷத்துக்கு விஷம் பார்த்து பயப்படுமா? நான் அப்படிதான் சொன்னேன். அப்படியா? லைட் இருக்குது, லைட் இருக்குது.
இப்போ மசாலா எல்லாமே போட்டீங்களா?
ஆமா, போட்டேன் சார்.
பச்சை மிளகா போட்டீங்க?
பச்சை மிளகா போட்டிருக்கேன் சார்.
போட்டிருக்கீங்களா? நீங்க ஆனால் கொஞ்சம் காரமா சாப்பிடுவீங்களா?
ஆமா.
என்ன காரம் அதிகமா சேர்த்துக்குவீங்க, நான் பார்த்துருக்கேன்.
இப்ப தண்ணி ஊத்திக்கலாம், கொஞ்சம் வேகட்டும் கறி.
ஓகே. இப்போ கறி குழம்புக்கு என்ன சோறு செய்யணுமா? சாப்பாடு செய்யணுமா இப்போ?
ஆமா, சாப்பாடு செய்யணும் சார். இப்பதான் வேலை முடிச்சு வந்திருக்கோம். குழம்பு செஞ்சுட்டு புதிய சாப்பாடு செஞ்சுட்டு பாத்திரம் வீடெல்லாம் கலர் கரெக்டா இருக்கும்.
Okay okay.
Basket பண்ணாக்க கத்துனா.
சரி சரிம்மா, இப்போ நீங்க வெளியே போகும்போது எப்படி மக்கள்லாம் இப்போ நல்லா மரியாதையா பழகுறாங்களா?
மரியாதை பாக்குறாங்க சார். முன்னாடி மாதிரி வந்து போ போ தள்ளி போன்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப காலம் மாறிச்சதுனால யாருமே இப்ப வந்து எங்க போ அங்க போ, நீங்க அங்க உட்காருங்க இங்க உட்காருங்கன்னு வேறுபாடு பாக்குறது இல்ல சார்.
பாக்குறது பஸ்ல எல்லாம் ஏத்துறாங்களா? ஆட்டோ பஸ்ல ஏத்துறாங்களா?
பஸ்ல எல்லாம் ஏத்துவாங்க சார். அப்படின்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க. உட்காந்தாலே அவங்க உட்காருவாங்க. நாங்க முன்னாடி மாதிரி என்ன கப்பா கெடுக்கிறோம்?
இப்போ டீசெண்டா இருக்கீங்க.
டீசெண்டா குளிக்கிறோம். ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி தண்ணி குடிக்கிறோம், மூஞ்சி கழுவுறோம். எங்களுக்கு பார்த்தா ஒரே ஒரு கேள்விதான் கேக்குறாங்க, உங்க ட்ரெஸ் விட்டுட்டு புடவை கட்டுங்கம்மா.
அது ஒண்ணுதான். ஆமா ஆமா, கரெக்ட்.
அது மட்டும் தான் சொல்றாங்க, மிச்சப்படி.
ஆனா நீங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அது செய்யக்கூடாது.
உரிமையா விட்டு
சார் புடவை கட்டுவோம், எங்காச்சும் ஒரு கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷன்னா கட்டுவோம் சார்.
அப்படியா? நான் நிறைய ஏரியா போய் நான் சேரி கட்டி நான் பார்த்ததே இல்லை.
அப்படி இல்ல சார், நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இப்ப நாங்க வந்து 4 தெருவுல சுத்துறோம். 4 பேர் எப்படி பாப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்ப அடுக்கடுக்கமா ஒரு பாவாடை ஒரு சட்டை போட்டிருக்கேன்னா 4 பேருக்கு மறுப்பா இருக்குது.
ஓஹோ.
அதனாலதான் நாங்க வந்து இது மாதிரி இருக்கிறோம்.
அந்த சேரி கட்டினா தொந்தரவா இருக்கும்.
தொந்தரவா இருக்கும். இப்ப வந்து குனிஞ்சு நனைஞ்சு ஒரு பேப்பர் போடுறோம்னா 4 பேர் மொட்டை மாடில இருந்து நின்னு பாப்பாங்க.
கரெக்ட்.
போகும்போது ஒரு 4 பேர் வந்து நின்னு பாப்பாங்க, இது என்ன குறிக்கிற பொண்ணா, இது என்ன குறிக்கிற பொண்ணான்னு கேக்குறாங்க. இப்படி இருந்தா கூட நீங்க என்ன குறிக்கிறம்மா பார்த்தா அவ்வளவு தெரியலையா, நீங்க டீசெண்டா புடவை கட்டுங்க, எங்க பிள்ளை நாங்களே தெரியாது, எங்களுக்கு பிள்ளை தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
தனியா தெரியணும்னு.
அதனாலதான் சொல்றேங்க. ஆனா ஒண்ணும் பிரிச்சு எல்லாம் பாக்க நானே ஸ்கூல்ல படிச்சேன் சார். நான் வந்து 9th படிச்சேன்.
9th படிச்சிருக்கீங்களா?
9th படிச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, வெரி குட்.
அடையார் ஹவயம்ல படிச்சேன் 9th வரைக்கும்.
படிக்க தெரியுமா? தமிழ்ல படிப்பீங்களா?
தமிழ் படிப்பேன்.
ஏன்னா இப்போ நாம் நிறைய பேர் பாத்துக்க நரிக்குறவர்கள இப்ப 8வது 10வது படிச்சிருக்காங்க, ஆனா படிக்க தெரிய மாட்டேங்குது.
படிப்பேன். தமிழ் எங்க இருந்தாலும் அந்த படிப்பு மறந்துடவே கூடாதுன்னு சொல்லி
நீங்க படிப்பீங்க.
படிப்பு வந்திருக்க கூடாதுன்னு சொல்லி படிப்பு எங்க படிக்குதோ அது படிப்பேன். ஏதாச்சும் நியூஸ் பேப்பர் இருந்தா படிப்பேன். ஏதாச்சும் தமிழ் வார்த்தைங்க இருந்தா மீனிங் கூட்டி படிப்பேன்.
கூட்டி படிப்பீங்க.
இங்கிலீஷ் தான் வர மாட்டேது சார். இங்கிலீஷ் மட்டும் தான் எங்களுக்கு வர்றது. சில தமிழ் எல்லாம் படிப்போம்.
படிப்பீங்க.
பஸ் வந்தா பஸ் நம்பர் படிப்போம். எல்லாமே படிப்பேன்.
அது போதும், அது போதும். அவ்வளவு தெரிஞ்சா போதும்.
தமிழ் எல்லாம் நல்லா படிப்பேன் சார்.
யாரும் ஏமாத்த முடியாது.
எங்க போனாலும் நாங்க படிப்போம்.
படிப்பீங்க. உங்க எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது சார். பேபி ஒண்ணு இல்ல.
ஓ அப்படியா? ஓ, சரி. இந்த மணி வியாபாரத்துக்கு போறீங்களா நீங்க? என்ன ஊருக்கு போறீங்க?
அதான் பாலாக்கம் சொன்னேன்.
பாலவாக்கம் பீச்சுக்கா?
பாலாக்கம் நீலங்கரை போவேன். அப்புறம் வந்து கோல்டன் பீச் பக்கம் இருப்பேன். ஒரு ஒரு வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த பக்கம் போய் நான் மணி வியாபாரம் பண்ணுவேன்.
ஓகே, நீங்க மட்டும் போவீங்களா? கூட உங்க ஆளுங்க கூட வருவாங்களா?
இல்ல, யாரும் வர மாட்டாங்க சார்.
தனியா போறீங்க?
என் வீட்டுக்கார் போவேன்.
இன்னும் சரி சரி சரி.
கூடனா எங்க அம்மா வருவாங்க, எங்க தம்பி வருவாரு, அவங்க கூட தான் வரும்.
சரி சரி. ஆனா இப்ப எந்த தொந்தரவும் இல்ல உங்களுக்கு? மத்த மக்கள்லாம் சகஜமா பழகுறாங்க.
சகஜமா பழகுறாங்க, எந்த தொந்தரவுமே இல்ல.
Okay okay.
முன்னாடி மாதிரி அவ்வளவு பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்ல. இந்த சினிமா தேட்டர் முன்ன வந்து சேர்க்க மாட்டான்னு ஒரு பிரச்சனை போனது.
ஆமா, அது முன்னாடி போச்சு. இப்ப எல்லாம் எதுவும் சொல்ல
எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
எங்க தசல நாங்க போவோம்.
படத்துக்கு போறீங்களா?
படத்துக்கு போவோம்.
கடைசியா என்ன படத்துக்கு போனீங்க ஞாபகம் இருக்கா?
கடைசி என்ன படத்துக்கு போனேன்னா இப்ப சந்தனம் படத்துக்கு தான் போயிட்டு வந்தோம்.
சந்தானம் படத்துக்கு போனீங்களா?
சந்தனம் படத்துக்கு. சந்தனம் படம் மொக்க படம்னு சொல்ல முடியாது.
கொஞ்சம் காமெடியா இருக்குல்ல?
காமெடியா இருக்கும். இந்த படம் தான் கொஞ்சம் டல்லா இருக்கு.
டல்லா இருக்கு. ஆமா ஆமா.
ஆனா சந்தனம் பிடிக்கும்.
பிடிக்கும். சரிம்மா, இப்போ போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சா?
எல்லாமே போட்டுச்சா.
வேற என்ன போடணும்? என்ன பண்ணணும்?
முழு முழு
முழு இந்த பெப்பரா? பெப்பர் பொடி மட்டும் போடணுமா? அது எப்படி நசுக்கி வச்சிருக்கீங்களா பவுடரா?
இல்ல பவுடர் தான் சார். நசுக்கிறதுக்கு அவ்வளவு பொருள் இல்ல. கொஞ்சம் திக்கா ஆகட்டும் குழம்பு. தண்ணி கொஞ்சம் சுண்டி வரட்டும்.
கறி வந்துரும்.
எல்லாம் வாசனை கும்முன்னு வருது. எப்படி நம்ம ஏரியாவுக்கு வந்தாவே அப்படியே ஜே ஜே ஜேன்னு அப்படியே சத்தம் நல்லா ஒரு இதுவா இருக்கு, கலகலப்பா இருக்குல்ல?
அப்படி இருந்தது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல?
இதோ எப்போச்சும் ஒரு வாட்டி தான் மாமா வீட்டுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இதோ போயிட்டா மாமா வீடு மாமா மட்டும் தான் கடுப்பாரு, எங்க வீட்டுல நாங்க மட்டும் கடுப்பாங்க.
இப்ப நாங்களாம் வந்து சொந்தக்காரன் வந்தாலும் இவ்வளவு ஜாலியா இருக்க மாட்டோம். அப்படியே ரூம்ல உட்காந்துட்டு இந்த அளவுக்கு ஜாலியா இருக்க மாட்டோம்.
ரூம்ல நம்மளுக்கு எல்லாம் ரூம்ல செட் ஆகுது.
செட் ஆகாது.
நம்ம ஏரியாக்குள்ள திருவான்மியூர் ஏரியாக்குள்ள வந்தா கூட ரோட்ல தான் இருப்பாங்க நேரம் நேரம்.
எல்லாம் ஆமா, பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு ஜாலியா இருப்பாங்க.
நீங்க ஒரு நாள் வாங்க, வீடு கட்டி முடிச்ச உடனே ஒரு நாள் சாயங்காலம் வாங்க.
வரேன் வரேன், கண்டிப்பா வரேன்.
நீங்க வந்தாலே ஐயோ என்னப்பா ரோடோட பஸ்ஸோட காரோட இவ்வளவு சவுண்டா இருக்குதுன்னு கேட்பீங்க. அப்படி இருந்ததா எங்களுக்கு பிடிக்குது. அமைதியா இருந்தா பிடிக்க மாட்டாங்க. பசங்க விளையாடிக்கிட்டு நாலு பொண்ணுங்க சுத்திக்கிட்டு அது மாதிரி கலகலப்பா இருக்கும் நம்ம ஏரியா.
அதே மாதிரி நிறைய வளர்க்குறீங்கல்ல, கோழி எல்லாம் வளர்க்குறீங்க.
கோழி வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம், நாய்ங்க வளர்க்குறோம். அது இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கு.
பாதுகாப்பா இருக்குது இல்ல? இப்போ உங்க வீட்டுல என்னென்ன இருக்கு?
என் வீட்டுல பூனை இருக்குது, நாய் இருந்துச்சு, அது இறந்துருச்சு. அது நல்லா நம்ம இது லாப் நாய் தான் அது. நல்லா வளர்த்த 3-4 வருஷம் இருந்துச்சு. அது வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, உடம்பு சரியில்லாம இறந்துச்சு.
இறந்துருச்சா?
எவ்வளவு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம், முடியல. அதனால அது இறந்துச்சு. அதே ரொம்ப மனசு கஷ்டத்தினால நான் நாய் வளர்க்கறது
வளர்க்கறது இல்ல. பூனை இருக்கா?
பூனை இருக்குது, பூனை இருக்குது. பூனை முதல் 4-5 பூனை வளர்த்தேன். அவர் பூனை புடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்து நான் சில நாள் பூனை வளர்க்கறதை விட்டுட்டேன். அப்புறமா என் மாமா தான் புடிச்சிட்டு கொடுத்துட்டாரு இந்த பூனை.
ஏன்னா நம்ம செல்லமா வளர்க்கும் போது டக்குன்னு காணாம போயிட்டு செத்து போயிட்டா அவங்க மனசு கஷ்டமா இருக்கும்.
2 நாள் நாங்க சாப்பிடாம இருந்தோம், அழுதுகிட்டே இருந்தேன். அதனாலதான் என் வீட்டுக்காரர் அடிப்பாரு, பூனை வேணாம், எதுவும் வேணாம், நீ பூனை புடிச்சா பூனையே புடிச்சுக்குவேன், நாய் புடிச்சா நாய் புடிச்சுக்குவேன், உனக்கு செட் ஆகுதுன்னு சொல்லுவாரு என் வீட்டுக்காரரு. என்ன பண்றது, நம்மளுக்கு அது ஒரு டைம் பாஸ் விளையாடிக்கிட்டே இருப்போம் சார்.
எப்படி இப்ப வண்டி வச்சுக்கிறீங்களா? ஆனா போக வர வண்டி இருக்கா?
என்னோட மீன்பாடி வண்டி.
மீன்பாடி வண்டி தான்.
மீன்பாடி வண்டி இருக்குது. அது இருந்தனால தான் கொஞ்சம் எங்க லாங்ல வருவோம். இது ஒரு வாட்டர் can plastic இருந்தா கூட தூக்கி தூக்கி அத்தை மேல போட்டுக்குவோம்.
மேல போட்டுக்குவீங்க.
வரும்போதே டீ காபி சாப்பிட்டுக்கிட்டு ஒரு கடையில போட்டுக்கிட்டு வருவோம் சார்.
இப்போ அந்த வாட்டர் கேன்லாம் வந்து இந்திக்காரங்க நிறைய வந்துட்டாங்களே அப்படியா?
இந்திக்காரங்க வந்துட்டாங்க எங்க. இப்ப கார்பரேஷன் வேலை முன்னாடி எல்லாம் பேப்பர் பொறுக்க போனா வாட்டர் can masala வீட்டுல காலி பண்ணி கொடுப்பாங்க. எங்க வாங்கம்மா இது எடுத்து போங்க, இது எடுத்து போங்கன்னு சொல்லுவாங்க சார். முன்னாடி மாதிரி எதுவுமே
எதுவும் இல்ல அந்த மாதிரி
இருக்கிற வேலை வந்துச்சு. அங்க அந்த கார்பரேஷன் வந்து வண்டி வேலை வந்துச்சு. அவங்க வீட்லயே எல்லாரும் அவங்களே கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
1-2 தப்பிச்சு வந்ததா உண்டு, அவ்வளவுதான்.
உண்டு. அந்த மாதிரி தெருவில் அந்த வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வந்து இப்ப இந்திக்காரங்க பொறிக்கிறாங்களா?
எல்லாமே இப்ப எல்லாம் எதுவுமே ரோட்ல ஒரு வாட்டர் can பார்க்க முடியாது.
பார்க்க முடியல. காலையில தூங்க 2 மணி 3 மணிக்கா போயிடுறாங்களாமே அவங்க வண்டி எடுத்துன்னு இந்திக்காரங்க.
ஏன் சொல்றேன் சார், அப்படிதான் எடுத்து
4 மணிக்கு இப்ப கிளம்பிருப்பாங்க, சாயந்தரம்
கிளம்பிருப்பாங்க. சாயந்தரம் போறாங்களா அவங்க?
சாயங்காலம் போறாங்க, காலைல போறாங்க. நம்ம எந்த நேரத்துக்கு போனோம் நம்மளுக்கு தெரியல.
தெரியல.
எந்த நேரத்துல போனாலும் ஒண்ணும் கிடைக்காது.
கிடைக்காது.
நீங்க போய் பாருங்க, நம்ம எங்க வண்டியில வேற அத்தை தான் இருக்கும், எதுவுமே இல்ல. அவங்களும் ஒரு ஊர் விட்டு ஊர் வந்திருக்காங்க, நாட்டு விட்டு நாட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அடிச்சு அனுப்ப முடியுமா? இப்ப அவங்க ஊருக்கு போனா நம்மளுக்கு நம்ம ஒரு எது வேலை வாய்ப்பு பண்ண அவங்க அடிச்சு அனுப்புறாங்க, நீங்க போங்கம்மா, எங்க ஏரியாக்குள்ள வர்றதுங்க, எங்க ஊருக்குள்ள அப்படி சொல்லக்கூடாது.
போய் பாரு
எல்லாருமே வந்து புழைக்க வரவங்க தான். இல்ல
சென்னைனா நிறைய பேர் வருவாங்க. சென்னைனா வந்து எல்லா ஊர்ல கலந்தது ஒரு சென்னை.
சென்னை, ஆமா கரெக்ட்.
இது நாட்டுப்புறம் இல்ல, இது வந்து மதுரைனா மதுரையில இருக்கிறது, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறது, சிட்டினா சிட்டிக்குள்ள இருக்கிறது. சிட்டி மட்டும் தான் மொத்த ஜாதியில சேர்ந்தது மட்டும் சேர்ந்தது சிட்டி.
சென்னை.
சென்னை.
சென்னையில எல்லா மக்களும் இருப்பாங்கல்ல?
ஆமா சார்.
இப்போ இவ்வளோ குழம்பு எல்லாருக்கும் வருமா? தண்ணி இன்னும் ஆட் பண்ணணுமா? போதுமா?
போதும் சார், அவ்வளோ குழம்பு சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்கல்ல? நீங்க கோழிக்கறிலாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டீங்களா?
ஆமால, விரும்பி சாப்பிட மாட்டோம். எப்போச்சும் ஒரு ஆசைக்கு தான்.
ஆசைக்கு தான்.
எப்போத்துக்கு ஒரு ஆசை தான். இதோ கொஞ்சோண்டு எலுமிச்சை பழம் போடலாம், ஒரு புளிப்புக்காக.
என்ன இப்போ எலுமிச்சை பழம் பேஞ்சு டம்ளர் வச்சிருக்கீங்களா?
ஆமா சார். அது எங்க இந்த ஹீட்டுல எங்க போட முடியும்.
முடியும்? புளிக்கு பதிலா நீங்க லெமன் போடுறீங்களா?
ஆமா, புளி போடலாம். அது ஒரு மாதிரி டிக்கு டிக்கா இருக்கும். லெமன்னா கொஞ்சம் புளிப்பா, கொஞ்சம் காரமா, பசங்க சாப்பிடுற நம்ம சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
டேஸ்டா இருக்கும்.
இதை கொஞ்சம் மேல பெப்பர் போட்டு விட்டுலாம்.
லாஸ்டா பெப்பர்.
பெப்பர்.
என்ன பச்சை மிளகா போட்டுருக்கீங்க, மசாலா போட்டுருக்கீங்க, அது இல்லாம பெப்பர்.
பெப்பர். மிளகு போட்டா நல்லது சார்.
நல்லது, உடம்பு நல்லது.
சளிக்கு நல்லது. பசங்களுக்கு இருமலுக்கு நல்லது மிளகுத்தூள்.
இப்போ உங்க வீட்டுல கேஸ் தானா, அடுப்பு தானா அங்க திருவான்மியூர்ல?
நான் கிருஷ்ணல் ஊத்திருந்தாங்க சார். முதல்ல எல்லாம். இப்ப கிருஷ்ணல் ஊத்துறது இல்ல சார். முதல்ல எங்களுக்கு கிருஷ்ணல் ஸ்டவ்ல தான். கேஸ்னா எங்க ஆளுங்களுக்கு பயம்.
ஓஹோ.
கேஸ்ல யாருமே ஆக்க மாட்டாங்க.
ஆக்க மாட்டாங்க.
ஏன்னா பசங்க வந்து 10க்கு 10 ரூம் தான். அது கேஸ் இழுத்து விட்டுடுவாங்க, வெடிச்சிடுன்னு பயம் சார். முதல்ல எல்லாம் 5 லிட்டர் கிருஷ்ணல் ஊத்திருந்தாங்க, 10 லிட்டர் கிருஷ்ணல் ஊத்திருந்தாங்க. இப்ப எங்க கிருஷ்ணல் மட்டும் இந்த உதவினா எங்களுக்கு ஒரு கிருஷ்ணல் மட்டும் உதவி பண்ணி கொடுங்க.
இப்போ எண்ணெய் போடுறாங்களே, போறதில்ல?
போறது இல்ல சார். இப்ப 6-7 மாசம் ஆயிடுச்சு, 8 மாசம் ஆயிடுச்சு. கிருஷ்ணல் சுத்தமா போறது இல்ல.
போறதில்ல.
பாதி பேர் கேஸ் வாங்கிட்டாங்க, பாதி பேர் இது மாதிரி அந்த சிட்டிக்குள்ள வெறும் விறகு தான் ஆக்கி சாப்பிடுறாங்க.
ஆக்கி சாப்பிடுறாங்க.
எங்களுக்கு உதவினா ஒரு கிருஷ்ணல் மட்டும் உதவி
எண்ணெய் தான் போடணும். கிருஷ்ணா தான் போடணும்.
நம்ம பரம்பரையா வந்து நம்ம ஸ்டவ்ல ஆக்கி பழக்கம். அது
எங்குமே தான் ஊத்தலாமா என்னன்னு தெரியல. கரெக்ட் தான், இங்கே தான்
அதான் எங்களுக்கு கிருஷ்ணல் சார் முதல்ல அது உதவி பண்ணுங்க சார்.
ஓகே, ஓரளவுக்கு முடிஞ்சுதா? இப்போ கொத்தமல்லி மட்டும் இறக்க
அவ்வளவுதான் சார். கொத்தமல்லி மேலாட்டம் தூவிட்டு இறக்கலாம். இதோட குழம்பு சுண்டா நல்லா இருக்காது.
बसला कोनो कोता की सार जान में सार का।
அவ்வளோதான், முடிஞ்சதா? Okay, okay. இது நான் வந்து இவங்க பேரே ஞாபகம் வர மாட்டேங்குது. ஜெயந்தி. ஜெயந்தி வந்து இப்போ சிக்கன் குழம்பு வச்சிருக்காங்க, அவங்க மெத்தட்ல வச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா ஜெயந்தி? ஓகேவா?
ஆ, ஓகே.
எல்லாரும் கூப்பிடுங்க சாப்பிடுறதுக்கு.
வாங்கண்ணா, எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாருக்கும் சாப்பிட, ஏன்னா குழம்பு பத்துமா எல்லாரும் வந்தா?
குழம்பு பத்தும், குழம்புக்கு என்ன? மனசுதான் பெருசு.
பெருசு.
சாப்பாட்டுக்கு வரவங்களோ இல்லையோ, வார்த்தைக்கு தான் மதிப்பு.
வார்த்தைக்கு தான் மதிப்பு.
அவ்வளவுதான்.
ஓகே ஜெயந்தி, ரொம்ப நன்றி, நன்றி.
உத்தரவாதம்.